இந்தியாவில் தடை செய்யப்பட்ட தமிழீழ புலிகளின் அமைப்பின் தலைவர் அண்ணன் மகனான கார்த்திக் மனோகரன் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இதுல அவர் பல தகவல்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியில கார்த்திக் மனோகரன் சீமானை பத்தியும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எங்களோட தங்கச்சின்னு போலியான பெண் ஒருத்தவங்க கடந்த வருஷம் முழுவதும் எங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதெல்லாத்தையும் எதிர்கொண்டுதான் நாங்க வீர வணக்கத்தை அனுசரிச்சோம். ஆனா அப்பெல்லாம் seeman வாயை கூட திறக்கல, எங்க கூட அவர் தொடர்பிலும் இல்லை. ஆனா ஊடகங்கள்ல எங்கள் குடும்பத்து கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறதா போலியான தகவல்களை பரப்பிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்கள்லயும் அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது இப்போதான் எங்களுக்கு புரியுது. அதனால வெளிநாடுகள்ல இருக்கும் தமிழர்கள் எல்லாரும் அவரை உன்னிப்பா கவனிக்க தொடங்கியிருக்கோம். seeman எங்க அப்பா பிரபாகரன் சந்திச்சது உண்மைதான். ஆனா அவர் சொல்றது மாதிரி மணி கணக்குல எல்லாம் அந்த சந்திப்பு நடக்கல. குறைஞ்சது ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் தான் அந்த சந்திப்பு நடந்தது. அந்த நேரம் seeman புகைப்படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். seeman அந்த இடத்துக்கு போகணும்னு விருப்பப்பட்டு அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் தான் அங்க போய் பார்த்திருக்காரு. சித்தப்பாவும் யார் அவங்க கூட புகைப்படம் எடுத்துக்கணும்னு கேட்டாலும் எடுத்துக்குவாரு. ஆனா வர்றவங்க கேமராக்கள் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம். குடும்ப உறவினர்களாவே இருந்தாலும் பாதுகாப்பு காரணமா இயக்கத்தின் கேமராவில தான் புகைப்படம் எடுக்கப்படும். அதுக்கப்புறம் அந்த புகைப்படத்தை அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கு. ஒருவேளை அப்படியான கட்டுப்பாட்டுல சீமானுக்கு போட்டோ கொடுக்கப்படாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் தன்னோட அரசியல் தேவைக்காக இப்படியான ஒரு எடிட் செய்யப்பட்ட படத்தை உபயோகிச்சிருக்காரு அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சிக்க முடியுது. அசைவம் சாப்பிடுறதா சொன்னதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. காரணம், seeman இலங்கைக்கு போனதுக்கான நோக்கம் வேற. சித்தப்பாவோட உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற நிலையில கூட பல நேரங்கள்ல அவரே அங்க தங்குறதுக்கான சூழ்நிலை அமையாம இருந்துச்சு. seeman சொன்னது போல எங்க சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே அவருக்கு இல்லை. குறிப்பா இட்லிக்குள்ள கறி வைக்கும் பழக்கம் எல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்க இடத்துல புட்டு உள்ளிட்ட உணவுகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். சித்தப்பா ஆமைக்கறி சாப்பிட்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனா அங்க சில இடங்கள்ல ஆமை, உடும்பு இதெல்லாம் சாப்பிடுற பழக்கம் இருக்கு. ஆனா எங்க சித்தப்பாவுக்கு அந்த பழக்கம் கிடையாது. அந்த நேரத்துல என் சித்தப்பா என்ன உணவெல்லாம் விரும்பி சாப்பிடுவாருன்னு கணக்கெடுக்கிறதுக்காக இவர் அந்த இடத்துக்கு வரல. அவர் எடுக்கிற ஆவணப்படம் இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்தியாவில இருந்து அவர் இலங்கைக்கு வந்தார். அவ்வளவுதான். seeman தமிழீழ விதவை பெண்ணை தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி பல பெண்களை ஏமாற்றின விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. அப்படி ஒரு பெண் தான் அந்த இங்கிலாந்து பெண். அவர் மூலமா தான் சீமானுக்கு சித்தியோட அக்கா அருணாவுடனான பழக்கம் நெருக்கமானது. ஆனால் seeman கடைசியில அந்த பெண்ணையும் ஏமாத்திட்டாருன்னு கார்த்திக் மனோகரன் அந்த பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. அப்படி பார்த்தா சீமானோட வாழ்க்கையில விஜயலட்சுமிங்கிற பெண்ணை தவிர இன்னும் நிறைய பெண்கள் இருந்திருப்பாங்க போல. இவ்வளோ தகவல்களும் பிரபாகரனின் அண்ணன் மகனான கார்த்திக் மனோகரன் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு சொல்லியிருக்காரு. seeman போட்டோ எடுத்தது உண்மை. ஆனா அந்த போட்டோவை சில கட்டுப்பாடுகளுக்காக யாருக்கும் கொடுக்க மாட்டோம், அதனால தன்னோட அரசியல் தேவைக்காக seeman அதை எடிட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு இந்த விஷயத்தை தான் எல்லாரும் பரவலா பேசிட்டு வராங்க. அதே தகவலை தான் கார்த்திக் மனோகரன் சொல்லியிருக்காரு. இப்போ அந்த போட்டோ எடிட் பண்ண போட்டோ தானே, இதை வெளிப்படையா ஒத்துக்கிறதுக்கு சீமானுக்கு தைரியம் இல்லை. அதை மறைக்கிறதுக்கு மறுபடியும் பெரியாரை பத்தி இழிவா பேசுறது, கொச்சையா பேசுறதுன்னு திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. சில மனுஷங்கள்லாம் திருத்தவே முடியாது. அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்ல தான் சீமானும் இருக்காரு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐ ஏ எஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.